குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் நாம் செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா தவறாமல் பண்ணுங்கள். முதல்ல அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுட்டு மாத பலன்களை பாருங்கள். ஒரு மாதத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் ஜாதகம் பிடிஎஃபாக ஃபோனில் இருந்தாலும் இல்லை நோட் புக்காக இருந்தாலும் சரி, எடுத்து கையில் வச்சுட்டு உங்கள் ராசி எங்கே இருக்குது, லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த ராசியும் லக்னமும் எந்தெந்த ராசிகளாக வருதோ அந்த ரெண்டு ராசிகளையும் பார்த்துக்குங்க. உதாரணத்துக்கு லக்னம் மேஷம், ராசி கடகம் இப்படி வருதுன்னா மேஷத்துக்கும் பார்த்துக்குங்க, கடகத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா அது கம் அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு நடக்கும். அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் அதுதான். அப்போ உங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையே கிடையாது. அதே மாதிரி அந்த மாதத்தில் வர்ற பிரச்சனைகளுக்கு இந்த ரெண்டு வீடுகளுக்கும் நான் பலன் சொல்கிறேன் இல்லையா, பரிகாரம் சொல்லுவோம். அந்த பரிகாரத்தையும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுதான் உங்களுக்கு அந்த பரிகாரங்களை செஞ்சிட்டிங்கன்னா போதும், அந்த மாதம் நீங்கள் நல்லா இது பண்ணிடலாம். இந்த ஒரு முறையை நீங்கள் இந்த மாதத்துலேருந்து மாத பலன்கள் பார்க்கும்போது கடைப்பிடிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாத பலன்கள் போடும்போது உங்களுக்கு ஏதாவது நடந்தது, நான் சொல்கிற விஷயங்கள் நடந்தால் நடந்தது சார், நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு போடுங்க. இல்லை சார் நடக்கலை அப்படின்னா அதையும் போடுங்க, சார் இந்த விஷயம் நடக்கலை சார் அப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன பதிலும் நான் சொல்கிறேன். அது ஜோதிடம்ன்றதே ஒரு ஆய்வு தானே, ஏன் நடக்கலைன்றது அந்த காரணத்தை நம்ம ஆய்வு செய்யலாம் இல்லை. சரி, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மேஷராசி லக்னக்காரங்களுக்கு பார்க்குறோம். மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சனி உங்களுடைய லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்காரு. குரு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்காரு. ராகு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்காரு. கேது ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காரு. இதுதான் முக்கியமான கிரகங்களுடைய நிலை. இப்போ இதற்கான பலன்கள் என்னன்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம்.
நேர்களே, மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மிதுனத்தில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது, இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சி ஸ்தானத்தில் லக்னாதிபதி சஞ்சரிக்கும் போது தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் விஷயமாக நல்ல சிறு தூர பிரயாணங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கும். அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடியும். சகோதர சகோதரிகள் உங்களோட நல்ல இணக்கமான சூழலில் இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் ஏதாவது அவங்க கூட இருந்தாலும் அது தீந்துரும். பொதுவாக எந்த விஷயத்துக்கும் அசராத மேஷராசி லக்னக்காரங்க தைரியமும் விடாமுயற்சியும் மட்டும் அவங்களுக்கு எப்பயுமே ஒரு பெரிய வரம். அப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாதமும் உங்களுக்கு தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு பெருசாக தாக்காது. ஆறாம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறதுனால நோய் சம்பந்தமான செலவுகள் குறையும். உடம்புல ரொம்ப காலமாக கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஏதாவது நோய் தொல்லை இருந்ததுன்னா அது இப்போ விலகிடும். விளையாட்டுத்துறைகள், காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி இந்த உடல் பராக்கிரமத்தை வச்சு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக முன்னேற்றம் அடைவீங்க. அதே போல் உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதத்தில் ஒரு தடவை அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி வரும். முருகப்பெருமான் வழிபாடு அதிகரிக்கும். முருகன் மேலே அதிக பக்தியும் பாசமும் ஏற்படும். பிள்ளைகளால் நல்ல முன்னேற்றமும் நன்மதிப்பும், பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சந்தோஷமான சூழலும் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத மேஷராசி லக்னக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். காரணம், பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே மூலத்திரிகோண பலம் பெற்று முதல் பதினஞ்சு நாட்கள் இருக்கிறதும், ரெண்டாவது பதினஞ்சு நாட்கள் ஆறாம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது, இது ரெண்டுமே நல்ல விஷயம், சிறப்பாக இருக்குது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உயர்கல்வி படிக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். Speculation, share market, crypto marketing, இந்த மாதிரி பொருளாதார ஆலோசனை, இந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நல்ல விருத்தியும் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் ஏற்படும். காதலிக்கக்கூடிய மேஷராசி லக்னக்கார நேயர்களுக்கு காதலில் நல்ல முன்னேற்றமும் நல்ல சந்தோஷமான சூழலும், காதல் திருமணத்தை நோக்கி போகிற அந்த நல்ல விஷயங்களும் ஏற்படும். பிள்ளைகளோட வாழ்க்கையில் நல்லது நடக்கலையேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வயசான பெற்றவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய முக்கியமான சில முடிவுகள் இந்த மாதத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பத்துக்குரிய சனி வக்கரமாக இருக்கிறதும் பதினொன்றாம் வீட்டில், பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதும் தொழிலில் திடீர் அதிரடி மாற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு வேலை உயர்வு, அல்லது வேறு கம்பெனியில் வேலை ஆனால் பெரிய நல்ல சம்பள உயர்வோட வேலை, இந்த மாதிரியான மாற்றங்கள் தொழில் வேலை பார்க்குற இடத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் காசு, இப்போ ஒருத்தவங்களுக்கு பொருள் அனுப்பிட்டீங்க, அதில் காசு வரலைன்னா அந்த காசை வாங்குறதுல தயவு தாட்சணியம் பார்க்க வேண்டாம். அப்படி பண்ணிங்கன்னா பணம் வர்றதில் தாமதம் ஏற்படும், சிலருக்கு வராமையே கூட போயிடும். எட்டாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் குருவின் பார்வை இருக்கிறதுனால நோய் தொல்லைகள் குறையும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்குகளோ அல்லது ஒரு அவமானங்கள், இந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருந்தாலோ குடும்பத்திலேயோ அல்லது பக்கத்தில் அக்கம் பக்கத்துலேயோ அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஓரளவுக்கு சுமூகமாக முடிவுக்கு வருங்க. சனி வக்கரம் பெற்று உங்களை பார்க்குறாருங்க. அவ்வப்போது அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சு அதனால் பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த விஷயத்துலையும் சற்று அவசர புத்தி வேண்டாம், நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிங்க.
தேவையில்லாத சில சிந்தனைகளில் சில நேரங்களில் அதுலேயும் பணம் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு புதுசாக ஒரு வாய்ப்போ அல்லது ஒரு விஷயமோ வருதுன்னா அதை பற்றி நல்லா முழுமையாக ஆராய்ஞ்சு பார்த்து அதில் எல்லா விதமான சுமூகமான சூழல்களும் ஏற்படுன்ற முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் அதில் நீங்கள் முழுமையாக இறங்கலாம். முதல் பாதியில் கல்வி, அதே மாதிரி தொழில், ஆசிரியர் தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கல்வி சார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் நல்லா படிப்பாங்க. நல்ல சிறப்பான ஒரு மாதம் தாங்க. வீடு வாசல் ஏதாவது மராமத்து பணிகள் பண்ணணுன்னாலும் நீங்கள் இந்த மாதம் அதை மேற்கொள்ளலாம், தப்பு கிடையாதுங்க. நல்ல சிறப்பான ஒரு மாதம். ராகு எதுக்குன்னு உங்களுக்கு சுமூகமாக தான் இருக்காங்க. வெளிநாடு போகிற வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வந்து வெளிநாடுகளுக்கு உங்களை கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திங்கன்னா நிச்சயமாக நடக்குங்க. அருமையான சிறப்பான மாதம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசை.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.